குறைஞ்ச விலைங்களா?
கம்மியான விலையிலேருந்து எடுங்க பார்ப்போம்.
அது பொட்டை குட்டிங்கண்ணா.
சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது, நல்லா துடியான குட்டி.
சரிண்ணா.
1700 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
1700 ரூபா.
ஆமாங்க, 1500 ரூபான்னு கொடுத்துலாம்.
சரிங்க. இது பெண் குட்டிங்களாண்ணா?
பெண் குட்டி.
ஆண் குட்டி இருந்தால் என்ன விலை வருங்க?
ஆண் குட்டி இருந்தால் ஒரு 2 ரூபா வருங்கண்ணா.
2 ரூபா வருங்க. சரி சரிங்கண்ணா. எவ்வளோ கம்மின்னு கொடுக்கலாம்?
நான் யூடியூப் போட்டு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 ரூபா கம்மி தான்.
500 ரூவா கம்மின்னு தர்றீங்களா? சரி ஓகேண்ணா.
ஆனால் சேனல் பேர் சொல்லணும்.
என்னோடய சேனல் பேர் சொன்னீங்கன்னா வாங்கிக்கலாம்.
ஆமாம், சேனல் பேர் சொன்னா 500 ரூபா கம்மி. குட்டிக்கு 500 ரூபா கம்மி தரேன்.
TirupurThiru YouTube channel பண்ணால் 500 ரூவா கம்மின்னு இருக்காரு.
எந்த குட்டி எடுத்தாலும் சரி, எந்த குட்டி எடுத்தாலும் சரி 500 ரூபா கம்மியாக தரேன்.
சரி ஓகேங்கண்ணா. ஓகே.
ஆமாம். இது பார்த்தீங்கன்னா பொட்டு குட்டிங்கண்ணா.
இது பொட்டுக்குட்டி.
ஆமாங்க, செம்பிளி பொட்டு.
சரிங்க. ஆ சரிங்க.
இது பொட்டை குட்டிங்கண்ணா.
சரிங்க.
நான் 2.25 சொல்லுதுண்ணா.
2.25, 2250.
ஆமாம், ஆமாம், 2 ரூபா கொடுத்துலாம்.
ஆ 2 ரூபாண்ணா கொடுக்கலாங்க.
கொடுக்கலாம்.
சரிங்க. இது எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
குட்டி அருமையாக இருக்குது. இது இருக்குன்னு ஒரு 10 நாள் இருக்கும்.
10 நாள் குட்டி. மேட்சில் எடுக்குங்களா அது?
ஆமாம், இது மேய்ச்சல் எடுக்கிறது பால் தானே.
பால் தான் விடணும். சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா செம்பிளிங்கண்ணா.
செம்மறி ஆடு.
செம்பிளி, செவலை செம்பிளிம்பாங்க.
ஆ சரிங்க.
பொட்டை குட்டிங்கண்ணா.
ஆ சரிங்க.
3 ரூபா சொல்லுதுண்ணா.
3000 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்க, ஒரு 2.5 கொடுத்துலாம்.
சரிங்க. 2500 ரூபா கொடுக்கலாம்.
ஓகே, 500 ரூபா கம்மியாக தரலாம்.
சரிங்கண்ணா. ஆ ஓகேண்ணா.
யூடியூப் போட்டு வந்தீங்கன்னா 500 ரூபா கம்மி. இது செம்பிளிங்கண்ணா, பால் செம்பிளி.
பால் செம்பிளிங்களா? வெள்ளாடு மாதிரியே இருக்குண்ணா பார்த்தா.
ஆமாங்க, வெள்ளாடு இல்லைங்க, கெடா குட்டிண்ணா.
கெடாய். ஆ 3000 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்க, 3 ரூபா சொல்லுதுண்ணா. ஆமாண்ணா, 500 ரூபா கம்மி, 2500 ரூபா கொடுத்துலாம்ண்ணா.
சரிங்க. 2500 ரூபா கொடுக்கலாம்.
500 ரூபா கொடுத்துலாம்.
சரிண்ணா.
கெடா குட்டிண்ணா.
ஆ
குட்டி நல்லா ஊக்கமாக இருக்கும். 20 25 நாள் இருக்கும்.
சரிங்க. ஓகே.
நல்லா ஊக்கமான குட்டி. இது செம்பிளிங்கண்ணா, பொட்டை குட்டிங்கண்ணா.
செம்மறி பொட்டை குட்டி. சரிங்க.
ஆமாம், குட்டி நல்லா சரியான துடியான குட்டிங்கண்ணா. ஆளுக்கு தான் பறக்கும் குட்டி.
அதான் அதான் அதாங்க.
அருமையான குட்டி, நீட்டு போக்கா குட்டி. இது 2500 சொல்லுதுங்கண்ணா.
சரி. 2500 ரூபா. சரிண்ணா.
2 ரூபா கொடுத்துலாம்ண்ணா.
சரிண்ணா. இது எத்தனை நாள் ஆச்சுண்ணா தாக்கிட்டு வந்து பிரிச்சு?
இது இருக்குண்ணா. இப்போ நம்ம கைக்கு வந்து 3 நாள் ஆச்சுண்ணா.
நீங்கள் வாங்கிட்டு வந்து 3 நாள் ஆச்சுங்க.
3 நாள் ஆச்சு.
சரிங்க.
அருமையாக இருக்குது குட்டி. 2 ரூபா கொடுத்துடலாம்.
2000 ரூபா கொடுக்கலாம். ஓகேண்ணா.
இது செம்பிளிங்கண்ணா, தோரம் செம்பிளிங்கண்ணா.
துவரம் செம்மறி. ஆ
ஆமாண்ணா, குட்டி அருமையாக இருக்குது. கெடா குட்டிங்கண்ணா, நீட்டு போக்காக இருக்கும்.
சரிங்க.
குட்டி 3 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க. இதே பெண் குட்டியாக இருந்தால் எவ்வளோண்ணா வரும்?
ஏன்னா 2 ரூபா வருங்கண்ணா.
இது பெண் குட்டியாக இருந்தால் 2500 ரூபா கொடுப்பீங்க. சரிங்க.
இது 2.5 ஃபைனலாக கொடுக்கலாம்ண்ணா.
இது மேட்ச்சில் எடுக்க எவ்வளோ நாள் ஆகுங்கண்ணா?
இது இன்னொரு 10 நாள் பார்த்தீங்கன்னா மேட்ச் எடுக்குங்க.
இன்னும் 10 நாள் அதிகபட்சம். 10 நாள் மேட்ச்சில் எடுக்கும்.
மேட்ச் எடுக்கும்.
சரிங்க.
இப்போ 20 நாள் ஆச்சு.
ஆ
10 நாள் பார்த்தீங்கன்னா மேட்ச்
2500 ரூபா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனலாக கொடுக்கலாம்.
சரிங்க.
இப்போ இது ஒரு பொட்டு குட்டிங்கண்ணா. இது கோங்குங்கண்ணா.
போங்குன்னு சொல்லுவாங்க பொட்டுக்குட்டி.
ஆமாம், கோங்கு பொட்டுலேயே கோங்கு கெடா குட்டிங்கண்ணா.
சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது. 2500 சொல்லுதுங்கண்ணா.
ஆ சரிங்க.
ஒரு 2 300 ஃபைனலாக பண்ணலாம்ண்ணா.
2 300 பண்ணலாம். சரி.
ஆமாம், நம்ம யூடியூப் போட்டுங்க 2 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணிக்கலாம்.
2000 ரூபாய்க்கு பண்ணி தரீங்களா? சரி ஓகேங்க.
பண்ணி தரலாம்.
ஆனால் அது மொட்டை கடாய் தானுங்க? கொம்பு வருங்களா?
எதுங்க கொம்பு வருங்கண்ணா. கொம்பு வரும், கண்டிப்பாக கொம்பு வரும்.
கொம்பு இருக்குங்க. சரி சரி. ஆ சரிங்கண்ணா.
புடச்சிருக்குது கொம்பு வரும். அப்புறம் இது செம்பிளி தானுங்கண்ணா. நம்ம நாட்டு செம்பிளி.
ஆ
மயிலம்பாடிம்பாங்க, துவரம் செம்பிளியும்பாங்க, மயிலம்பாடிம்பாங்க.
சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது. பால்லாம் அருமையாக குடிச்சிட்டு
ஓகேண்ணா. ஓகே.
பால் அருமையாக குடிச்சு குட்டி நீட்டு போக்கா இருக்குது. மேய்ச்சல் கண்டிஷன் ஒரு மாதம் குட்டிங்கண்ணா அது.
இந்த குட்டியை பெரிய குட்டியாக இருக்குன்னு இன்னும் மேட்சில் எடுக்கலைங்க.
ஆமாங்கண்ணா, ஒரு மாதம் குட்டிங்கண்ணா அது.
ஒரு மாதம் குட்டி தானுங்க.
ஆமாங்க, பொட்டை குட்டி தானே.
சரிங்க.
3 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ஆ 2500 கொடுக்கலாம்.
2 ரூபா கொடுத்துலாம்ண்ணா. ஆமாண்ணா, யூடியூப் போட்டதுங்க 2500 ரூபா கொடுத்துடலாம்.
சரிங்க சரிங்க. ஆ
நான் பொட்டை குட்டி தானே, செவலை செம்பிளி.
சரிங்க. சரிங்க.
இது 3 ரூபா சொன்னோண்ணா.
ஆ
நல்லா மேய்ச்சல் எடுத்துக்குது, பாலும் குடிக்கு. பால் அளவாக தான் குடிக்கு, நல்லா மேய்ச்சல் எடுத்துக்குது.
சரி சரிங்க. மேய்ச்சல் இப்போ எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஆமாங்க, நல்லாவே மேய்ச்சல் எடுக்குது.
இது எவ்வளோ நாள் குட்டிங்கண்ணா? இது
இது இருக்கணும் ஒரு மாதம் மேலேயே இருக்குங்க. அது மேலேயே இருக்கும்.
ஒரு மாதத்துக்கு மேலே தான் இருக்குங்க. ஆ சரி சரிங்கண்ணா.
இது அதே மாதிரி 2.5 கொடுக்கலாம்ண்ணா.
ஓகே ஓகே.
குட்டி அருமையாக இருக்குது, நல்லா மேய்ச்சல் எடுத்துக்கு 2.5 கொடுக்கலாம்ண்ணா.
ஆ கொடியாட்டு குட்டி. சரிங்க.
ஆமாங்க, குட்டி பார்த்தாவே தெரியும், நல்லா நீட்டு போக்கா இருக்கு குட்டி.
ஆ குட்டி அழகாக இருக்குதுங்க.
ஆமாங்க, பொட்டை குட்டிங்கண்ணா.
சரிங்க.
2 ரூபா சொல்லணும். 1500 ரூபா கொடுக்கலாம்ண்ணா.
சரி. 1500 ரூவாலாம் கொடுக்கலாம்.
1500 ரூபா கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணா.
500 ரூபா கம்மியாக தரேண்ணா.
ஆ
அண்ணா இது பார்த்தீங்கன்னா கோங்குண்ணா.
கோங்குங்களா?
ஆமாம், கோவை கோங்கும்பாங்க.
சரிங்க.
சரிங்களா, கோங்கு பொட்டை குட்டிங்கண்ணா.
ஆ சரிங்க.
2500 சொல்லுது. 2 ரூபானா கொடுக்கலாம்ண்ணா.
2000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
2 ரூபாயில கொடுக்கலாம்ண்ணா.
சரிண்ணா. இதெல்லாம் எப்படிண்ணா 2 குட்டி 3 குட்டி போடுறானுங்களா இல்லை எப்படிண்ணா இது பிரிச்சுட்டு வாங்கிட்டு வர்றது?
அண்ணா இப்போ 2 குட்டி போடுற ஆடும் இருக்குது, ஒரு குட்டி போடுற ஆடு இருக்குது.
சரிங்க. ஆ ஆ
தலையத்துக்கு நம்ம சைடு வந்து குட்டி விட மாட்டாங்கண்ணா. சரிங்களா, ஒரு குட்டி தான் விடுவாங்க. 2 குட்டி போட்டால் ஒரு குட்டி தான் விடுவாங்க. அப்புறம் தலையத்துக்கு விட மாட்டாங்க.
சரிங்க. ஆ
ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துக்கு தான் குட்டி விடுவாங்க.
சரிங்க.
அதெல்லாம் ஒரு குட்டி பிரித்து எடுத்து போடுவாங்க. அப்போ ஆடு வந்து பிரிவெட் ஆகும் அப்படின்றதுனால ஃபஸ்ட் ஈத்துல குட்டி எடுத்துருவாங்க.
ஆ எடுத்துருவாங்க.
ஆமாங்க, அதனால நம்ம குட்டி நம்ம.
சரி சரிங்கண்ணா. இல்லை நிறைய பேர் கமாண்டு பால் குட்டிகளை கொண்டாந்து விற்கிறீங்க அப்படின்லாம் போட்டிருக்கிறாங்க, அதனால கேட்குறேன் பிரித்து.
ஆமாங்கண்ணா. நான் ஆடு வந்து கறிக்கு விற்று போகுங்கண்ணா.
ஆ குட்டி நம்ம கொடுத்துருவாங்க.
அப்புறம் குட்டி தனியாக குட்டி கூட நமக்கு கொடுத்துருவாங்க. அப்புறம் குட்டி தேவையான இருக்கு, மாட்டு பால் மிச்சமாகுது. இந்த மாதிரி ஆளுங்க வராங்களேங்க.
ஆ
இப்போ 1 லிட்டரு 1/2 லிட்டரு மிச்சமாச்சுன்னா சொசைட்டி வந்து ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் போகணும்னா சிரமமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி 2 குட்டி வாங்கி வளர்த்திக்குவாங்க அவங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அப்போ அந்த பாலை விட டபுள் மடங்கு காசு எடுத்துடலாம்.
ஆ அதாங்க ஒரு நல்ல வருமானம் குறைஞ்ச முதலீட்டில்
அதான் கணக்கு. ஆமாங்க, ஒவ்வொருத்தரும் வந்தீங்கன்னா அந்த மாதிரி பால்காரெல்லாம் வந்தாங்கன்னா 4 குட்டி 5 குட்டி வாங்கிட்டு போயிடுவாங்க.
வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆமாம், 1 லிட்டர் பால் இருந்தால் போதும், 5 குட்டி வாங்கிட்டு போவாங்க.
ஆ
அந்த 5 குட்டியில் அந்த பால் வத்துறதுக்குள்ளே அந்த குட்டியெல்லாம் பெருசாயிரும்.
பெருசாயிருங்க. சரி சரிங்க.
ஆமாங்க, அந்த மாதிரி கணக்கு தான் கொண்டு வந்து கொடுக்குறதுங்க, நாங்களும் விற்கிறது. பாருங்க, இது பார்த்தீங்கன்னா கிடா குட்டிங்கண்ணா.
சரிங்க. சரிங்க.
2500 சொல்லுதுங்கண்ணா.
ஆ 2000 ரூபா கொடுக்கலாம்.
2 ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாம்ண்ணா. 2 ரூபா ஃபைனலாக கொடுக்கலாம்ண்ணா.
சரிண்ணா.
இது துவரஞ்சம்பளிங்கண்ணா, காட்டிக்கிட்டு நினைக்கிறேங்க.
தோரஞ்சம்பளி காட்டிட்டீங்கண்ணா. அதிகமாக ரோமத்தோடு இருக்குது இல்லைங்க, அதனால தான் இது தாங்குமா அப்படின்னு ஒரு டவுட்டு.
ஆமாங்க, இது வந்து கோங்குண்ணா. இது எல்லாத்துக்குமே தாங்குங்க.
ஆ சரி சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா தலைச்சேரிங்கண்ணா.
தலைச்சேரி ஆடு. ஆ சரிங்க.
ஆமாம், தலைச்சேரியில் கொஞ்சம் கிராஸுங்கண்ணா. ஒரிஜினல் சொல்கிறதுல கிராஸ் தானுங்க.
கிராஸ் தாங்க.
குட்டி அருமையாக இருக்குது, நீட்டு போக்குறதுக்கு பொட்டை குட்டிங்கண்ணா.
சரிங்க.
2 750 ரூபா சொல்லுதுண்ணா.
ஆ 2 250க்கே பண்ணலாங்க.
ஒரு 2 250 ரூபா கொடுக்கலாம்ண்ணா. கொடுத்துடலாம்ண்ணா.
சரிண்ணா. இன்னும் கம்மி பண்ணாண்ணா?
இன்னும் கம்மி பண்ண முடியாது.
கம்மி பண்ண முடியாது.
500 ரூபா கம்மி. யூடியூப் போட்டதும் 500 ரூபா கம்மியாக தரேங்க.
500 ரூவா கம்மி பண்ணி தர்றேன் இருக்கு.
இல்லைன்னா 10 ரூபா கம்மி பண்ணுவோம்.
சரி சரிங்க.
யூடியூப் போட்டு வந்தீங்கன்னா 500 ரூபா கம்மியாக தரேன்.
ஆ குட்டி நல்லா அது பெருவெட்ட குட்டியாக இருக்குதுங்க.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குது. ஆமாங்க, பெரிய குட்டி தானுங்க.
நல்லா நீட்டாக நீட்டமாக.
தலைச்சேரி கிராஸ் தானுங்க.
சரி சரிங்க.
ஒரிஜினல் சொல்கிறது இல்லைங்க, கிராஸ் தான்.
ஆ இது கொடியாடு. ஆ சரிங்க.
கொடி ஆடு தாங்க. குட்டி அருமையாக இருக்குது, நீட்டு போக்கா இருக்குது. இது கரும்போரம்போங்க. குட்டி அருமையாக இருக்குது. இது 2.25 சொல்லுதுண்ணா.
சரிங்க.
ஒரு 1750 ரூபா கொடுத்துலாம்ண்ணா.
1750.
கொடுக்கலாம்.
சரிண்ணா. இது என்ன கரும்போர்னா எதுனாலண்ணா இப்படி கரும்போருங்கிறாங்க? இந்த அந்த கோடு வந்ததுனாலங்களா?
நான் கருப்பில் இது பொட்டு போட்டு வந்துருக்கு இல்லைங்க, அதனால. ஆமாம், அந்த விலை போட்டு வந்திருக்கனால கரும்பு வரும்பாங்க. இது செவலையில் வந்துச்சுன்னா, அதாவது பாருங்க, இந்த மாதிரி கலரில் வந்துச்சுன்னா, இந்த மாதிரி கலரில் வந்துச்சுன்னா அது புளியம்போரும்பாங்க.
சரி சரிங்கண்ணா. சரிங்க. ஓ புளியம்பூர். ஆ சரி சரி சரிங்க.
புளியம்போரு அப்படிம்பாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தரும் செவலை மரம் கருமரம் அப்படிம்பாங்க.
ஆ அதாங்க.
பல பேர் பல தினசும் சொல்லிகிட்டு இருக்காங்க. நாங்களும் இது ஒரு தினசம் சொல்லிகிட்டு இருக்கோம்.
எல்லாம் ஆட்டோட ரகம் தான். ஆனால் ஆட்டிலே நிறைய பிரீட் இருக்குது.
ஆமாங்க, எல்லாம் ஆட்டோ விடுறாங்க தானுங்கண்ணா.
சரி சரிங்க.
இது செம்பிளி துவரம் செம்பிளி தானுங்கண்ணா. குட்டி அருமையாக இருக்குது, நல்லா நெட்டாப்பாக இருக்கும், குட்டி நீட்டு போக்காக இருக்கும்.
துவரன் செம்பரி. ஆ
இது 3 ரூபா தான் சொல்லுதுங்கண்ணா.
அதாங்கண்ணா. ஆ சரிங்க.
3 ரூபா தான் சொல்லுது. ஒரு 2.75 கொடுத்துலாம்ண்ணா. அது கிடாய் குட்டி.
இது என்ன குட்டினா இது? இது பெண் குட்டி, கடாய் குட்டிங்களா?
ஆமாம், கிடாய் கிடாய் கிடாய். ஆமாங்க.
சரிங்க.
இது யூடியூப் போட்டு வந்தீங்கன்னா 2,500 கொடுத்துலாம்.
2500 பண்ணலாம். சரி. இது கடுவு குட்டியாக இருந்தால் என்ன விலைண்ணா சொல்லுவீங்க?
கிடாய் தான் இது, கிடாய் தான்.
இது கடாய் தானே? பெண்ணாக இருந்தாங்கண்ணா?
பெண்ணாக இருந்தால் ஒரு 2,500 சொல்லுவோம், 2 ரூபா கொடுத்துலாமா.
சரி சரிண்ணா. இப்போ பெண் குட்டி தான் விலை கம்மிங்களா?
ஆமாங்கண்ணா.
அது ஏண்ணா அப்படி பெண் குட்டி தான் குட்டி ஓடும் அதிக?
எல்லாம் ஆண் குட்டி தான் கேட்குறாங்க, பெண் குட்டி கேட்கறது இல்லை.
ஆ
அதனால பெண் குட்டி விலை கம்மியாகுது. எங்களுக்கு விலை கம்மியாக தான் நாங்களும் எடுக்கிறோம். அதனால விலை கம்மியாக தான் கொடுப்போம்.
அதான் அதாங்க. இல்லை பெண் குட்டி தான் குட்டி போடுங்க.
தரம் பொறுத்து இருக்குங்கண்ணா, சைஸ் பொறுத்து விலை இருக்குங்கண்ணா.
ஆ
பெண்ணுக்கு ஆணுக்கு இல்லை, சைஸ் பொறுத்து விலை இருக்கு.
அதான் அதான் அதாங்க.
ஆமாங்க
இல்லைண்ணா பெண் குட்டி வளர்த்துனா நல்லா வருமானம் இருக்குன்னு சொல்லுவாங்களே, குட்டி போடும் வருமானம் இருக்குது.
ஆமாங்கண்ணா. வருங்கண்ணா வருங்கண்ணா. பாரு, இது கொடியாடு ரகம் தானே, குட்டி அருமையாக இருக்குது.
ஆனால் கெடாய் தான் அதிகம். சரிங்க.
இது 2 ரூபா தான் சொல்லுதுங்கண்ணா.
ஆ 1500 ரூவாலாம் கொடுக்கலாம்.
1500 கொடுத்துலாம்ண்ணா. 500 ரூபா கொடுத்துலாம்.
சரிண்ணா. இந்த வாரம் இந்த பட்ஜெட்டில் எத்தனை குட்டினா கொண்டு வந்தீங்க? ஒரு 1500 ரூவா 1000 ரூபா பட்ஜெட்டில்?
கிட்டத்தட்ட ஒரு 7-8 குட்டி கொண்டு வந்தோம்ண்ணா.
1000 ரூபா பட்ஜெட் கொடுத்துட்டீங்க அதெல்லாம்?
1000 ரூபா பட்ஜெட்ல 1500 பட்ஜெட்.
1500 ரூபா பட்ஜெட்டு.
ஆமாண்ணா, கொடுத்துட்டேங்க.
சரிங்க.
அது போக இருக்குது குட்டி இருக்குது, காட்டுங்க.
ஆ
பாரு, இது ஒரு குட்டி இருக்குங்க. இது 1250 ரூபா சொன்னாங்கண்ணா.
சரிங்க.
சரி, 2250 ரூபா சொன்னேன், சாரி.
ஆ சரி சரிங்க.
இது கிடா குட்டி, கிடாய் கிடாய் 2500 ரூபாண்ணா.
சரி சரிங்க.
சாரிண்ணா, கிடாய் 2500 ரூபா சொல்லுதுண்ணா.
கடாய். சரிங்க.
யூடியூப் போட்டிருந்தீங்கன்னா 2 ரூபா ஃபைனல் பண்ணி கொடுத்தோம்.
2 ரூபா பண்ணலாம்.
ஆமாங்க, கிடா குட்டி.
சரிங்க. இது என்ன ஒரு மாதம் பால் போடணுங்க?
ஆமாங்கண்ணா, 2 மாதம் போட்டாங்கண்ணா.
பால் கொடுத்தாகணும். ஆ சரி சரிங்க.
போட்டு தான் சேனல் பேர் சொன்னால் சரி, எந்த யூடியூப் பார்த்தாலும் சரி, இன்ஸ்டா பார்த்தாலும் சரி, சேனல் பேர் சொன்னீங்கன்னா 500 ரூபா கம்மி பண்ணி தரேன்.
சரி ஓகேங்க. கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா கண் கருப்பு, கண் செவலை, மொத்தம் 3 கலருமே இருக்குது வெள்ளை.
சரி ஓகேங்க. ஆ சரிங்க சரிங்க.
சரிங்களா? பொட்டுக்குட்டி என்னது 2500 சொல்லுதுங்கண்ணா.
2500 ரூபா.
2 ரூபான்னு கொடுத்துலாம்ண்ணா.
சரி ஓகேண்ணா. இப்போ இந்த ஆட்டுக்குட்டி பிறந்துச்சுன்னா இந்த இதில் எடுக்கணுமாங்களா, குழம்பு எடுக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க கமாண்டில்.
குழம்பு எதுக்கு எடுக்கிறீங்க? குழம்பு அதிகமாக வளர்ந்தா தான் எடுக்கணும்.
அப்படிங்களா? இல்லை குட்டி போட்டோன்னே அந்த காலில் ஒரு இது மாதிரி இருக்கும்.
ஆமாங்க. அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, காரையில் ஒவ்வொருத்தரும் காரையை போட்டு வளர்க்குறாங்க. அந்த காரையில் போட்டு வளர்க்கவே கூடாது.
சரிங்க.
ஆடு மாடு பொறுத்தளவு காரையில் மட்டும் வளர்க்கவே கூடாது.
ஆ சரி சரிங்க.
அதில் தான் அந்த குழம்பு இதாகிறது காரணம். கால் வந்து வளைஞ்சு போயிடும்.
ஆ
சரிங்களா? அப்புறம் கால் நேரம் நிற்காது. அதனால தான் குழம்பு வெட்டணும்பாங்க.
அதான் அதாங்க. சரிங்க சரி சரிங்க.
சரிங்களா? மற்றபடி மேய்ச்சல் முறையில் விட்டிங்கன்னா, தோட்டத்தில் அந்த மாதிரி விட்டிங்கன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை. அது பாட்டுக்கு சுற்றிக்கு அது பாட்டுக்கு இதாக்கி.
எதுவுமே பண்ணலைங்க. அதான் அதாங்க.
சரிங்களா? நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. அந்த மாதிரிங்க. குட்டி அருமையாக இருக்குது. கண் கருப்பு, கண் செவலை.
சரிங்க சரிங்க. இந்த மாதிரி வளர்ப்பு ஆட்டுக்குட்டிகள் விடுறவங்க வந்து இந்த மாதிரி கீழே ஏதோ ஒரு துணி சாக்கு இந்த மாதிரி ஏதோ ஒன்று போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா வளர்ப்பு குட்டிகள் வந்து நீங்கள் மண்ணில் விடும், மண் சாப்பிட்டுச்சுனாலும் அதுக்கு வயிற்றால போகிறது பாதிப்பு ஏற்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்போம்.